என் பெயர் முசைனா. நான் ஹிதாயத் பதின்ம பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். தென்பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகம் தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். புத்திமதி கூறும் பெட்டகமும் இதுவே, புத்தியை ஆக்கும் நூலகமும் இதுவே. இப்பொழுது நான் புத்தகம் படிப்பதன் முக்கியத்துவம் என்ற தலைப்பில் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். புத்தகங்களை வாசிக்கும் பழக்கத்தால் நினைவாற்றல் திறன் அதிகரிக்கிறது. படைப்பாற்றல், க கற்பனை ஆற்றல், பொறுமை, மன ஒருநிலைப்பாடு போன்ற நல்ல குணங்களையும் தருகிறது. மிக சிறந்த பொழுதுபோக்காகவும் மன அழுத்தத்திலிருந்து விடுபடவும் உதவுகிறது. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. வள்ளுவர் வள்ளுவரின் வாக்கிற்கு ஏற்ப நாம் எந்த அளவிற்கு நூல்களை கற்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்மால் முழுமையான அறிவை அடைய முடியும். புத்தகங்கள் மனிதனை மேன்மையுள்ளவர்களாக மாற்றுகிறது. அப்துல் கலாம், மகாத்மா காந்தி, நெல்சன் மண்டேலா மற்றும் லெனின் போன்றவர்கள் வாசிப்பால் நம்மால் உயர்ந்த இடத்தை அடைகிறோம். மனிதனின் சிந்தனையை தலை சிறந்த கண்டுபிடிப்பை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனிடம் கேட்டபோது சிறிதும் யோசிக்காமல் புத்தகம் என்று பதிலளித்தார். தினமும் வாசிப்பதற்காக நேரத்தை ஒதுக்குவது மிக அவசியம். வருமானத்தில் ஒரு பகுதி புத்தகத்திற்காக செலவிட வேண்டும். ஒரு நல்ல நூல் ஒரு நல்ல நண்பனுக்கு ஒப்பானது. எனவே நம்மால் எந்த அளவிற்கு வாசிக்க முடியுமோ அந்த அளவிற்கு நம்மால் நமது அறிவு விருத்தி அடையும். புத்தகங்களை படியுங்கள், மனம் அமைதி பெறும். புத்தகங்களை நண்பராக்குங்கள், சிந்தனை சிறகடிக்கும். புத்தகங்களோடு வாழுங்கள், அறிவு பயன்படும். புத்தகங்களை படிக்க படிக்க பழக்கம் வரும், படித்த பிறகு அதுவே வழக்கம் வரும் என்று கூறி நன்றி தெரிவித்து இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.